நண்பர்களுக்கு முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கோவை பொள்ளாச்சி அதே போல் நீலகிரி திருப்பூர் போன்ற தொகுதிகளுக்கு அதே போல் நான் பார்த்தேன் ஈரோட்டில் ரெண்டு தொகுதி பார்த்தேன் அத்தனை தொகுதியில் வாக்களித்த அதிமுகவுக்கு அந் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காள பெருமக்களுக்கும் நம்முடைய கழகத்துடைய பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் தோழர்கள் கூட்டணி கட்சி நண்பர்கள் பெயராது பாடுபட்டு அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்களது பொதுச் செயலாளர் அந் எடப்பாடியார் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வாக்களித்த மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாம் தெளிவான அறிக்கையை தெரிவித்திருந்தார்கள் இன்றைக்கு நம்மளது கோவை மாவட்டத்தில் மட்டுமல்ல அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையும் சரி அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த எதிர்கட்சியிலெல்லாம் பல்வேறு தோல்வளை வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் படிக்கட்டாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு என்று மிகப்பெரிய வெற்றி கண்ட இயக்கம் அதிமுக மிகப்பெரிய இயக்கம் அதிகமான தொண்டர்களை கொண்ட இயக்கம் ஆகவே இன்றைக்கு கோவை மாவட்ட மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் இல்லை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் கோவை மாவட்டத்துக்கு உட்பட்ட கோவை நாடாளுமன்றம் பொள்ளாச்சி போல் நீலகிரி இன்றைக்கு வாக்களித்த மக்கள் அந்த வாக்குகள் அளித்த மக்களை நாங்கள் எப்பவுமே மதிக்கக்கூடிய கட்சி அஇஅதிமுக அது மட்டுமல்ல கடந்த தேர்தலாம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இதே மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த போதும் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக கோவை மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது முழுமையாக தொகுதி வெற்றி பெற்றோம் ஆகவே இன்றைக்கு வாக்களித்த இரட்டை இலை சின்னத்துக்கு கூட்டணி கட்சிக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு எப்பம்போல் அதிமுக தொடர்ந்து மக்கள் பணியாற்றும் போல் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதிகமான திட்டங்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் தலைமையின் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பின்னால் அதிகமான திட்டங்களை பெற்று கோவை மாவட்டத்தில் தந்திருக்கிறோம் எங்களைப் போல அதிமுக போல திட்டங்கள் தந்த கட்சி எதுவுமே கிடையாது அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து தொடர்ந்து திட்டங்கள் பெற்றுத்தர போராடுவோம் வலியுறுத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம் அதாவது நீங்க அண்ணாமலை பத்தி கேட்டீங்க நான் வந்து வேற யாரை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாது அவர் பேசுறங்காட்டி நீ கேட்டங்காட்டி அதை சொல்றேன் அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு பல தேர்தலை சந்தித்த கட்சி அதே போல எடுத்தேன் கவிதா பேச முடியாது அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இந்த தேர்தலில் கடந்த முறை அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் நாங்கள் பல்வேறு கூட்டணி கட்சி இருந்தது எல்லா கட்சியும் இருந்தது பிஜேபி உட்பட அன்னைக்கு பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் வாக்குகள் பெற்றோம் இன்றைக்கு எங்கள் உடனே தேமுதிக மட்டும்தான் அதே போல புதிய தேச கட்சி இன்றைக்கு இருபது புள்ளி நாலாறு சதவீதம் அதிமுக வாக்குப்பதிக்கவே கூடுதலாக வாக்குகள் பெற்றிருக்கு அதே போல் இன்னும் புள்ளி வேறு எடுத்துட்டீங்கன்னா திமுகவும் அப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்காங்க இன்றைக்கு தான் பெற்றிருக்காங்க உங்களுக்கு சரிவு இருக்குது நீங்கள் வந்து பத்திரிகை நபர்கள் அண்ணா திமுக மட்டும் பற்றி தான் பேசுகிறீங்க அது மட்டும் இல்லை நீங்கள் கேட்டீங்கல்ல என்ன பண்ணுறது அவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்காரு நேற்று நான் அதுக்கெல்லாம் எவங்களுக்கெல்லாம் பேசக்கூடாது ஏன்னா தேர்தல் வெற்றி தோல்வி சகஜம் மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கார்கள் வாக்களிக்காத மக்கள் எதனாலன்னு சொல்லிப்போட்டு அதை ஆய்வு செய்து நம்ம அடுத்தது வந்து மக்களுக்கு தேவையான செஞ்சு அடுத்து வாக்களி பெறதா இந்த கட்சி முயற்சி வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிகமாக பேசுனாங்க அப்படி இப்படின்னு அதிகமாக பேசுனதே அவரு ஒரு கூட்டணி கட்சினா ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்தோம் அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க முருகன் மத்திய அமைச்சர் அவங்க இருந்தாங்க இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட்டணி உடைய தலைவர்கள் தெளிவாக போயிட்டு இருந்தார் இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரஞ்சர் அண்ணாவை பற்றி பேசினார் அம்மாவை பற்றி பேசினார் இப்படி எல்லா தலைவரை பற்றி எங்களுடைய பொதுச் செயல் எடப்பாடியரை பற்றி ஒருத்தனை கூட்டணி கட்சியிலே கூட்டணி கட்சியில் கூட்டணியாகவே இருந்துட்டு ஒரு தலைவர் ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தாச்சு அப்போ இவர் இந்த மாதிரி இன்றைக்கு சூழ்நிலை இன்னைக்கு இந்த கூட்டணி சரியில்லாம அந்த கூட்டணி விலை வர்றதுக்கு அண்ணாமலை தான் காரணம் இன்னைக்கு இதே கூட்டணி வந்து இன்னைக்கு முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு உங்களெல்லாம் வெளிப்படையாக தெரியும் ஆனால் அதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அதுக்கு பின்னால் ஒட்டுமொத்தமாக எங்கள் பொதுச்சியார் வந்து இப்படி தொடர்ந்து விமர்சிக்கும் போது ஒரு ஒரு முடிவு எடுத்து எல்லாருமே எல்லாத்தோடைய கருத்து கேட்டு ஒரு முடிவெடுத்து நாங்கள் எடுத்து ஸ்டாண்டாக இருந்தோம் நீங்கள் சொல்கிறீங்களே ஒரு பக்கம் வந்து நாங்கள் எப்படி கூட்டணி நாங்கள் எப்படி அதிமுக தலைமையில் நாங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக நின்றோம் எடுத்த எந்த முடிவு எடுத்தாலும் அதிமுக தெளிவாக ஸ்ட்ராங்காக நிற்கும் அதே போல் திமுக இன்றைக்கி வாக்கு வங்கி இங்கே கோயம்புத்தூர் எடுத்துல குறைஞ்சிருக்கு மற்ற வாக்கு அப்படி தான் உனோட வாக்கு வாங்க வாங்கினதை விட தான் வாங்கியிருக்காங்க ஆனால் என்னென்னா அவங்க வந்து அவங்க கட்சி கூட்டணி கட்சி அதே போல் நாங்கள் வெளியே வந்தாலும் திமுக என்ன பிரச்சாரம் வச்சாங்க இல்லை இவங்க பிஜேபியோட பிடிஎம்னே இப்படி மீடியா இதுக்கு மீடியா பூரா திமுக சப்போர்ட் இப்படி எடுத்து வைக்கின்ற காரணத்தினால் அவங்களுடைய ஓட்டும் அன்றைக்கி அந்த குறிப்பிட்ட எல்லா பூத்திலையும் பார்த்தாலும் நாங்கள் பார்த்தோம் சிறுபான்மையினர் ஓட்டை சிறுபான்மையினர் ஓட்டை வந்து நீங்கள் நம்பாமல் ஆனால் நாங்கள் வந்து எடுத்த கூட்டணி இருக்கும்போது கூட்டணிக்கு ஆதரவாக கூட்டணிய தர்மத்தை கடைபிடிப்போம் ஆனால் விலை வந்தால் விலை வந்தது தான் அது தயார் ஸ்டெடியாக தான் இருந்தது எடப்பாடியில் தெளிவாக சொன்னார் ஆனால் இன்றைக்கி ம அந்த பிரச்சாரம் இந்த அந்த பிரச்சாரங்கள் இந்த தவறான பிரச்சாரங்கள் எங்கள் மேலே தெளிவா தெளிவாக இன்னைக்கு இன்றைக்கி அஇஅதிமுக போன தேர்தலோடு கூட்டு அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கோம் இதுதான் நிலை இல்லை சொல்கிறேன் சொல்கிறேன் அதே போல் இல்லை ஒரு நிமிஷம் அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவர் வந்து இன்னும் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இந்த விமர்சிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பிஜேபியோட வளர்ச்சின்னு சொல்கிறேன் அவர் சொல்லியிருக்கார் ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணன் சிபிஆர் இருக்கும்போது சிபி ராதாகிருஷ்ணன் அவர் நிற்கும் போது இதை விட கூடுதலாக பர்சன்டேஜ் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு இதை விட கூடுதலாக தான் வாங்கியிருக்கு ஆனால் அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதை விட குறைவாக தான் இப்போ அண்ணாமலை வாங்கியிருக்கேன் அதுக்கு பின்னால் பதினாலுக்கு மேல் பதினாறுல அவங்க தனியாக நின்றாங்கல்ல திரும்ப அண்ணா தீம் காட்சிக்கு வந்துடல அப்போது அதே போல் அதே பதினாலில் திமுக வந்து வெறும் இருபத்தி நாலு சதவீதம் தான் அதாவது இது பல உதாரணங்கள் இருக்கு கட்சிகள் மற்றும் வெற்றி தோல்வி சகஜம் ஆகவே அன்றைக்கி சிபிஆர் வாங்குகிறத விட அன்னைக்கு சிபிஆர் பிஜேபி வாங்குறத விட இவர் குறைவாக தான் வாங்கியிருக்கேன் அது மட்டும் இல்லை இன்றைக்கி பதினாறில் அதுக்கப்புறம் பிஜேபி நிற்கும் போது எவ்வளோ பர்சனேஜ் வாங்கியிருக்காங்க திரும்ப வந்து கீழே போயிட்டாங்க நோட்டா கீழே வாங்கலையா அதெல்லாம் அதெல்லாம் அதாவது இதை வச்சு இல்லை அதாவது அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தனித்து நின்று காமிச்சிருக்கோம் அது மட்டும் இல்லை நானும் சொன்னேன் பத்தொம்பதில் வந்து திமுக வெற்றி பெற்றாங்க இருபத்தொண்ணில் முழுமையாக அங்கே ஜெயிச்சோம் அது போல் ஒன்றரை பர்சன் ஒன்றை சதவீதம் தான் மூணு கூட ஒன்றை சதவீதம் கணக்கு பார்த்தா ஆட்சி வெற்றி ஆட்சி இழந்தோம் ஒன்றை சதவீதம் விட்டு தான் இன்றைக்கி இப்போ இந்த சூழ்நிலையில் எண்பதுலலாம் தலைவர் இருக்கும்போது தெரியும் ரெண்டு சீட்டில் ஜெயித்தோம் திரும்ப ஆட்சி பிடிச்சோம் அதே போல் இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு படிப்பனையை எடுத்துக்குவோம் அதாவது இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவோம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் தலைமையில் அம்மாவுடைய ஆட்சி அமையும் இல்லை அதே இல்லை நான் திரும்ப சொல்கிறேன் அதே போல் இன்றைக்கி அவர் அண்ணாமலை இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மீடியா சப்போர்ட்டில் நிறைய அதாவது தனியாக ஒரு பட்ஜெட் போட்டார் இங்கே நிறைய எதிர்பார்ப்புகள் எங்கள் மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பாக ஓட்டு போட்டிருக்காங்க அதை நிறைவேற்ற சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு இந்த விமர்சனத்தெல்லாம் விட்டுட்டு நிறைய கிட்டத்தட்ட ஐநூறு நாட்களில் நூறு வாக்குறுதி சொல்லியிருக்காங்க இன்றைக்கி ஆட்சி அவங்க ஆட்சி தான் வருது பாரத பிரதமர் அவர் மான்முக அவர் மோடி அவரெல்லாம் வராது இன்றைக்கி என்ன நான் நேரடியாக ஹாட் ஃபோனில் பேசுவேன் நேரடியாக பேச பேசுவேன் எல்லாமே என்ன எல்லா திட்டம் கொண்டு வருவேன் நான் வந்து அப்படியே மாத்திடுவேன் நல்லா சொன்னார்ல அதிமுக கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகள் அதை வளர்ச்சி நாங்கள் கொடுத்துருக்குறோம் அம்மா கிட்ட அதிகமான திட்டங்கள் அந்த எடப்பாடியார் வந்த பின்னால் கேட்ட திட்டங்களை பூரா எடப்பாடியார் கொடுத்தார் அப்புறம் முதலமைச்சராக இருந்து தெளிவாக கொடுத்தார் எங்களுக்கு வந்து அதாவது மீடியா சப்போர்ட் இல்லை நாங்கள் நேரடியாக களத்தில் இருக்கிறோம் அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சப்போர்ட் பண்றீங்க நம்ம பொதுவாக ஆனால் நேரடியாக களத்தில் இருக்கோம் ஆனால் இருக்கிறதான் நாங்கள் பேசுவோம் நாங்கள் ரொம்ப பூஸ்ட் பண்ணி அப்படியே தலைகளாக மாற்றிடுவோம் அந்த மாதிரி தான் பேசுறோம் ஒன்றும் இல்லை அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு அந்த நூறு வாக்குறுதி தயவு செஞ்சு கோயம்புத்தூர் கார்கிற தொழிலதிபர்கள்லாம் ஜிஎஸ்டியில் கஷ்டப்படுறாங்க நிறைய டேக்ஸ் வரைக்கும் கேட்டுருக்குறாங்க அதே போல் பாத்தீங்கன்னா ஆனமலையார் நல்ல திட்டத்தை உடனே முடிப்புன்னு சொல்லியிருக்காரு எல்லாம் இப்போ ஒரு தான் தலைவராக இருக்கார் இவங்க கட்சி மத்தியில் வந்துருச்சு அதே இதில் கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க அதே போல் பார்த்தீங்கன்னா இங்க இவ்வளவு இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பொள்ளாச்சியில் சுற்றி எல்லாம் ஓட்டு பிஜேபி நல்ல ஓட்டு போட்டிருக்காங்க அப்போ அந்த கூட்டணிக்கு போட்டிருக்காங்க அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் கண்டிப்பாக அந்த வாக்குறுதி நிறைவேற்றுங்க ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்போ நான் வந்து நீங்கள் நான் எங்களுடைய கட்சி பற்றி நான் என்ன மொழி பேசினேன் நீங்கள் அண்ணாமலை கேட்டி அவர் பதில் சொன்னதுக்கு நான் பதில் சொன்னேன் எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நாங்கள் எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு வரணும் அந்த வேலையில பார்க்குறோம் ஆனால் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஏர்போர்ட் விரிவாக்கம் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இது எல்லாமே பண்ண சொல்லுங்க சொல்லுங்கள் அதே போல் மேகதா அது அணை கட்டுவ கட்டுவேன் இருக்காங்க அதை எல்லாம் தடுத்து சொல்லுங்க நிறைய பிரச்சனைகள் செய்யலாம் மூணாவது முறையாக வர்றாங்க இந்த வேலையெல்லாம் அவர் பார்த்தாங்கன்னா மக்கள் நூறு நீரில் ரேஷன் கூட என்ன தரேன் ஆமாம் பாருங்க அண்ணா ஜூவா நூறு நாளில் ரேஷன் ரேஷன் நூறு நாளில் ரேஷன் கூட தேங்காய் எண்ணெய் தரேன்ட்டு இருக்காராம்மா இதையெல்லாம் தயவு செஞ்சு பண்ண சொல்லுங்க ஏன்னா ஏன்னா அவர் இந்த தடவை இங்கேருக்கா அடுத்த தடவை வேறு எங்கேயாவது தொகுதியில் போய் நிற்பாரு அப்புறம் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்கார் நான் வந்து இங்கே தான் படித்தேன் எல்லாமே அதாவது அதை மட்டும் பண்ண சொல்லுங்க நாம நான் வந்து இதுக்கு பின்னால் எங்களுடைய கட்சியில் ஏன் மக்கள் ஓட்டு போடல இதை சரி பண்ணுற வேலையை தான் பார்க்குறோம் அவர் மாதிரி வந்து இந்த மாதிரி விமர்சனம் திரும்ப திரும்ப ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணி கூட்டணி போயிடுச்சு இப்போ திரும்ப அவர் வந்து அவரே தொடராரு வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் தெளிவாக இருப்போம் கூட்டணி இருந்தாலும் சரியாக இருப்போம் கூட்டணி இல்லாமல் விலை வந்தாலும் தெளிவாக இருப்போம் அதுதான் ஆனால் அதை தான் இன்றைக்கி திமுக மற்றவங்களும் இவங்க வந்து பின்னாடி கூட்டணி முன்னாடி கூட்டணின்னு சொல்லி போட்டு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொத்து சிறுபான்மை இருக்கிற பொறுத்தவரை அவங்கள வந்து நம்பாமே பண்ணிவிட்டாங்க நாங்கள் அப்படி இல்லை இப்போ தெளிவாக இருப்பாங்க சிறுபான்மை மக்கள் தெளிவாக இருப்பாங்க எடுத்த இதில் எடப்பாடியாரும் சரி அண்ணாதிமுக எந்த ஸ்டாண்ட்லையும் தெளிவாக இருக்குங்கிறத தெளிவாக இருப்பாங்க அதே போல் அதிமுக மாதிரி நான் அமைச்சராக இருக்கும்போது எடப்பாடியாக இருக்கும்போது அதே அண்ணா துறை தமிழக இருந்தால் நாங்கள் எல்லாம் எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்கோம் இவ்வளவு திட்டங்களை கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சுருக்குறோம் அப்படி ஏதாவது ஒரு பத்து பத்து நாள் செய்ய சொல்லுங்கள் பிஜேபி திமுக செயல்ங்க ஆகவே அதிமுக பொறுத்தளவுக்கு மக்கள் கூடுதலாக தான் வாக்களிச்சிருக்கிறாங்க பிஜேபி நிறைய பெரிய கூட்டணியில் இருக்கிறத விட இன்னைக்கு கூடுதல் நாங்கள் ஓட்டு வாங்கிக்கிறோம் கண்டிப்பாக இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக அண்ணாதிமுக பெரும் எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார் கூடுதலையாக வந்து நாங்கள் சிறப்பான முறையில் பயனாற்றுவோம் அதுக்கிட்ட பதில் நான் வந்து எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி இன்னைக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த தேர்தல் பார்த்து இந்த தேர்தல் தான் சொல்லிட்டேன் ரெண்டாயிரத்தி பதினாலே இதை வர அதிகமாக ஓட்டு வாங்கினாங்க பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அதுக்கப்புறம் என்ன நிலைமைன்னு தெரியும் அதாவது அடுத்து சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம் அது மட்டுமல்ல இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றம் பிரித்து வாக்களிக்கிறாங்க இதில் வந்து நாங்கள் மக்களுடைய நலன் தான் வச்சோம் இன்றைக்கி திமுக வந்து காங்கிரஸ் மத்தியில் முக்கியமான கட்சியாக இருக்காங்க பல ஆண்டுகள் நாட்டை ஆண்டு இருக்காங்க மிகப்பெரிய கட்சி உங்களுக்கு சுதந்திர போராட்டக்களத்தில் இருந்து இருக்குது அதேபோல் பாரதிய ஜனதா மிகப்பெரிய கட்சி அவங்க ஆட்சியில் இருக்காங்க இது ரெண்டு விதமாக அப்படி பார்த்தாங்க இதுதான் இதில் வந்து எங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே கிடையாது எங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும் அதே போல் எங்களுடைய வேட்பாளர் சாதாரண அவர் எங்கள் ராமச்சந்திரன் சாதாரண கார்த்தி தான் இவங்க இவங்கெல்லாம் ஆளு எப்படி ஃபைட் பண்ணியிருக்காங்கிறது தான் முக்கியம் போன விட கூடுதலாக ஓட்டு வாங்கியிருக்கிறோம் ஆகவே கண்டிப்பாக அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும் அதாவது என்றைக்கும் அதிமுக ஒரு சிறு சரிவு வந்து அதுக்கப்புறம் பிரம்மாண்டமான வெற்றி பெறும் இதுதான் நடந்திருக்குது ஆகவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதும் சரி அதே போல் ரெண்டாயிரத்தி ஆறு சரி ரெண்டாயிரத்தி பதினொன்று மேல வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில் அதே போல் மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார் இதுல எந்த யாருங்க அவர் அதுதாங்க அதுதான் அவர் தலைமை பஸ் பார்த்துக்க சொல்லுங்க அண்ணா அதிமுக எல்லாம் பார்த்துக்கணும் அண்ணா அதிமுக தெளிவாக இருக்கிறோம் அதாவது நான் தான் திருப்ப திருப்பி நீ கேக்குறீங்க நான் அவரை பற்றி பேருக்குள்ளே நீ திரு திருப்ப அவர் பேர் சொல்லி கேட்குறீங்க அதாவது நான் என்ன அளவுக்கு அவரோட தலைமை தலைவர் பதவி பார்த்துக்க சொல்லுங்க எடப்பாடியாரை அளவுக்கு தெளிவாக இருக்காரு மீண்டும் வந்து கண்டிப்பாக அவர் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி வரும் கண்டிப்பாக அண்ணா திமுக மீண்டும் ஆளுங்கட்சியாக வரும் அது மட்டுமில்ல இவ்வளவு திட்டங்கள்லாம் செஞ்சுருக்கிறோம் நாங்கள் தேர்தலுக்கு முன்னாடி சொல்லி வாக்கு கேட்டோம் அவங்க வந்து பொய்யை மட்டும் சொல்லி கேட்டாங்க இனியாது கோவை மாவட்ட மக்களுக்கு நம்பின மக்களுக்கு நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்க திட்டங்கள் தந்திருக்கிறோம் நம்பி வாக்களித்த மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டங்களை தரைச்சொல்லுங்க அதே போல திமுக திட்டங்களை நன்றி வணக்கம் எங்களது பொதுச்சியார தெளிவான அறிக்கையை கொடுத்திருக்காரு அந்த அறிக்கையை படித்து பாருங்க ஆகவே அண்ணா அதிமுக தெளிவா இருக்குது இந்த தோல்வியெல்லாம் எங்களது வெற்றியுடைய படிக்கட்டு தான் நன்றி வணக்கம்